காற்று காரணமாக ரொம்ப நாள் கழிச்சு நேற்று தான் கடலுக்கு போயிருந்தோம். நேற்று மீன் வலைக்கு போனோம். மீன் வலைக்கு போயிருந்தா கூட மீன்களோட அதிகமாக கூலங்கள் தான் அதிகமாக கிடைச்சு. கூலம்ங்கிறது என்ன அப்படின்னாக்கா வேற ஒன்றும் இல்லை, கடல் கடியில் முளைச்சிருக்கும் பார்த்தீங்களா, தேவையில்லாத பாசிகள். அதாவது தேவையான பாசிகள் தான் கடல் கடியில் இருக்கிறது எல்லாமே. நமக்கு வந்து அது தேவையில்லாத பாசிகள், தேவையில்லாத பாசிகள். அப்புறம் மந்திவால்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குச்சிகள் முளைச்சிருக்கும். சின்ன சின்ன குச்சிகள் இல்லை, அது எப்படி ஒரு 3 மீட்டர் 4 மீட்டர் வரை உயரமாக வளர்ந்துருக்கும். எப்படின்னா சவுக்க வளருது பார்த்தீங்களா, அதே மாதிரி உயரமாக வளர்ந்துருக்கும். உயரமாக வளர்ந்தாலும் தண்ணியோட அழுத்தம் காரணமாக அது மறுபடியும் வளைஞ்சு தரையை தொட்டு நிற்கும் மந்திவால் அப்படிங்கிறது. அது கிடைக்கும் போது நான் எடுத்து உங்களுக்கு வந்து பதிவு பண்ணுறேன். கிடைச்ச பொருட்களை பற்றி இப்போ பேசுவோம். முதல்ல இந்த வாழைப்பூ சங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் கிடைச்சு. இந்த வாழைப்பூ சங்குலாம் 1972லயே வன உயிரின சட்டம் போடும்போது இந்த வாழைப்பூ சங்குகள் வந்து தடை அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் போட்டாங்க. அதுக்கப்புறம் சீர்திருத்தம் பண்ணும்போது இந்த வாழைப்பூ சங்குகள்லாம் தடை இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தா கூட இந்த வாழைப்பூ சங்குகள்னால நம்மளுக்கு எந்த யூஸும் இல்லை. இது ஏன் வருது ஏன் வளருது அப்படிங்கிறதெல்லாம் யூஸ் இல்லை. ஆனால் அந்த சங்குகள் வந்து கடலில் வளர்றதுக்கு காரணம் இறந்து போன மீன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சாப்பிட்ரும். கொஞ்சம் கடல் வந்து சுத்தமாக இருக்கும். அட்டைகள் சங்குகள் இதுகளுக்கெல்லாம் இந்த இறந்து போன மீன்கள் கடலில் தங்கிராம அதையெல்லாம் சாப்பிட்டு அழிச்சிறது தான் இந்த சங்குகளுக்கெல்லாம் வேலை. இந்த வாழைப்பூ சங்கு அதை தான் செஞ்சுருவீங்களேன். ஆனால் நம்மளுக்கு வந்து இதனால என்ன யூஸ், அதாவது மீன் பிடிக்க போகிற மீனவர்களுக்கு என்ன யூஸ்னாக்கா எதுவுமே இல்லை. அதனால கடலில் வரும், தட்டி எடுப்போம், கழிச்சு தண்ணியில் போட்டு நாங்கள் வாட்டில் வந்துருவோம். இந்த மாதிரி தட்டி எடுத்து கடலில் போட்டு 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 வர்றதுனால திரும்ப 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 அது வந்து இனப்பெருக்கம் பண்ணி வளர்ந்துக்கிட்டே இருக்கே தவிர இந்த வலையில வர்றதை வந்து எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இருந்தாலும் என்ன பண்றது, அதெல்லாம் எல்லாருக்கும் தானே வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எடுத்து தண்ணியில் போட்டு வந்துருவோம். இது வாழைப்பூ சங்கு. அடுத்ததா ஒரு மீன் ஒன்று வந்துச்சு, வித்தியாசமான மீன். இதெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு வராது, அதிகபட்சம் மார்க்கெட்டுக்கு வராது. சில இடங்கள்லாம் மார்க்கெட்டுக்கு வரும். லெதர் யூனிகான் லெதர் ஜாக்கெட் அப்படிங்கிறது இந்த மீனோட பேர். ஆனால் எங்கள் ஊரில் வந்து செருப்பு மீன் அப்படின்னு சொல்லுவோம். செருப்பு மீன் ஏன்டா சொல்றீங்க அப்படிலாம் கேட்காதீங்க. பார்க்கறதுக்கு செருப்பு மாதிரி இருந்ததுனால எங்கள் முன்னோர்கள் வந்து இதுக்கு பேர் வச்சது அந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்க. இந்த செருப்பு மீனும் அப்படிதான். ஆனால் சாப்பிட்றதுக்கு இந்த மீன் நல்லா இருக்கும். சில இடங்கள்ல தடை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விவரம் தெரியல என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சில இடங்கள்ல சாப்பிடுறாங்க அந்த மீன். அந்த தோல் மேல இருக்கிற தோல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தோலை வந்து பிளேடு வச்சு அப்படியே ஆட்டு உரிக்கிற மாதிரி உரிச்சு எடுத்துருவாங்க. உரிச்சு எடுத்துட்டு சில இடங்கள்ல சாப்பிடுறாங்க. இந்த தோலை பத்தி சொல்லி ஆகணும். லெதர் ஜாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பேரே இந்த மீனோட தோலுக்காக வேண்டி தான் வந்திருக்கு. ஏன்னா அவ்வளவு திக்னஸா இருக்கும். நீங்க எடுத்து ஒரு கத்தி எடுத்து குத்துனீங்கன்னாக்கா சரக்குன்னு இறங்காது. நம்ம உடம்புல குத்துனோம்னாக்கா பொத்துட்டு போயிடும். ஆனா இந்த மீன்ல ஒரு நல்ல ஷார்ப்பான கத்தி எடுத்து குத்துனா கூட கத்தி மழுங்கி போறதுக்குள்ளான சான்ஸ் இருக்கே தவிர அவ்வளவு சீக்கிரமா இந்த மீன்களை வந்து பொத்தி எடுக்க முடியாது. சில இடங்கள் என்ன செய்வாங்கனாக்கா அந்த மீன் வந்துச்சுனாக்கா கத்தி தீட்டுறதுக்கு இந்த மீன்களை பயன்படுத்துவாங்க. சரக்கு சரக்கு தீட்டுறதுக்கு சூப்பரா இருக்கும். அதனால சொரசொரப்பா இருக்கனால நல்லா இருக்கு. இந்த மீன்களை பயன்படுத்துவாங்க. சில இடங்கள்ல சாப்பிடுறாங்க, சில இடங்கள்ல மார்க்கெட்டுக்கும் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நாங்கெல்லாம் எடுத்து தண்ணியில போட்டு வந்துருவோம். நம்ம ஊர் மார்க்கெட் இதை கொண்டு போனாக்கா யாருமே வந்து எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. ஈ ஏடாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த கதையா தான் இருக்கு. அதனால அந்த மீனை கொண்டு போறது இல்ல. அடுத்ததா ஒரு சோவி ஒன்று வந்துச்சு. சோவியில நிறைய வகை இருக்கு. நான் பார்த்த வரைக்கும் ஏகப்பட்ட வகை இருக்கு. அதுல பால் சோவி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவோம். மஞ்சள் கலர்ல இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்பவுமே அழகா மஞ்சள் கலர்ல பிளைனாவே இருக்கும். நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. முன்னாடிலாம் வந்து ஒரு சோவி வந்து ₹1 அந்த மாதிரி சொல்லி வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சட்டங்களை வந்து அதிகபட்சமா நடைமுறைப்படுத்துனாங்க பாத்தீங்களா. ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடைமுறைப்படுத்தினதுக்கு அப்புறமா வியாபாரிகளுக்கே எது வாங்கலாம் எது வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விவரம் இல்லாம நிறைய பொருட்களை வாங்குறது இல்ல. தவறுதலா சில பொருட்களை தடை செய்யப்பட்ட பொருட்களையும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா தான் சரி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
இந்த சோவிகளை பத்தி சொல்லணும்னா நிறைய சோவிகள் இருக்கு. நான் பார்த்த வரைக்கும் பால் சோவி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்கு. அப்புறம் தாயம் பொருளுக்கு பயன்படுத்துவாங்க ஒரு சில சோவிகள், அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த பொருட்களை வாங்கிட்டு போவாங்க. இந்த சோவி இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதை வாங்கிட்டு போய் அலங்கார பொருட்கள் தான் பண்ணி கொடுப்பாங்க. பண்ணி வாசல்ல, ஜன்னல்ல இதெல்லாம் போடுறதுக்கு அலங்கார பொருட்களா பயன்படுத்துவாங்க. அடுத்ததா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இந்த குதிரைமுள்ளி. குதிரைமுள்ளி வந்து 1972லயே தடை பண்ணிட்டாங்க. இன்ன வரைக்கும் தடை நீக்கல, தடை அப்படியே தான் இருக்கு. நீங்க இந்த குதிரைமுள்ளியை எடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா 7 வருஷம் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும். 7 வருஷம் ஜெயிலுக்கு போவான்னு தெரிஞ்சு ஏன்டா நீ போய் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. நாங்க வந்து இந்த குதிரைமுள்ளிக்காக வலை விடுறதில்ல. பொதுவாகவே வலை வந்து முள்ளி, சங்கு, ஐரவழி இதுகளுக்காண்டி யாரும் வலை விடுறதில்ல. சங்குகளுக்காண்டி விடுவாங்க. பால் சங்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பால் சங்குகளுக்காண்டி வலை விடுவாங்க. ஆனா அந்த முள்ளி, ஐரவழி, குதிரைமுள்ளி இந்த மாதிரி பொருட்களுக்கு யாருமே வலை விடுறதில்ல. ஆனா மீன்களுக்கோ நண்டுகளுக்கோ சிங்கிகளுக்கோ வலை விடும்போது அந்த வலைகள்ல வந்து இந்த முள்ளிகள் வந்து மாட்டிக்கிறோம். அந்த சமயத்துல நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்கா, வலையில வர்ற முள்ளிகளை உடனடியா இறந்து போறதுக்கு முன்னாடி தட்டி எடுத்து அதை வந்து நாங்க தண்ணியில போட்டு வந்துருவோம். இந்த முள்ளியும் வந்து அதே மாதிரி தான். இப்பதான் வலையில வந்துச்சு, எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சதான் அப்படியே வேலை முடிஞ்சதும் தட்டி தண்ணியில போட்டு நான் பாட்டில் வந்துருவேன். ஏன்னா 7 வருஷம் ஜெயிலுக்கு போறதுக்கு நான் தயாரா இல்லை. பொதுவாகவே நத்த வகையை சேர்ந்த உயிரினங்கள் எல்லாத்துக்குமே நாகனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் ஒன்று இருக்கும், வாய்ப்பகுதியில் இருக்கும். அதாவது கடல்ல இருக்கிற நத்த வகையை சேர்ந்த எல்லா உயிரினங்களுக்குமே இருக்கும். அதை வச்சு தான் நடந்து போகும், இடப்பெயர்ச்சிக்கு அதான் பயன்படுது. இந்த நாகனத்தை குறி வச்சு தான் இந்த சங்குகள், முள்ளிகள் எல்லாத்தையுமே வந்து வியாபாரிகள் வாங்குறாங்க. இந்த நாகனத்துல ஒரு மருத்துவ குணம் இருக்கு, அதை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இந்த குதிரை முள்ளிலையும் அதே நாகனம் இருக்கும், எல்லா நத்தைகளையும் இருக்கிற மாதிரி இந்த குதிரை முள்ளிலையும் இருக்கும். ஆனா குதிரை முள்ளி எடுக்கக்கூடாது தடை அப்படிங்கிறனால இந்த இதை வந்து நாங்கள் தண்ணியில போட்டு வந்துருவோம். ஆனா யானை முள்ளின்னு சொல்லிட்டு ஒரு முள்ளி ஒன்று இருக்கு. அந்த முள்ளிக்கு வந்து தடை கிடையாது. அந்த முள்ளிக்கு வந்து முள்ளி, அதுக்கப்புறமா அதை உள்ள இருக்கிற சதை, அதுக்கப்புறம் நாகனம் எல்லாமே வந்து நல்ல விலை போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல விலைன்னா எவ்வளவு தெரியுமா? எங்களுக்கு கொடுக்குற நல்ல விலை 30 ரூபா தான். அதுதான் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விலை. 10 ரூபா, 5 ரூபா இந்த மாதிரியும் போட்டு வாங்கிட்டு போவாங்க. ஆனா சதை வந்து கிலோ 4000 ரூபா போகுது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறமா என்ன ஒன்று கிடைச்சுனாக்கா ஒரு மீன் ஒன்று கிடைச்சு. இந்த மீனை பத்தி சொல்லியே ஆகணும். கடல்ல எங்கெங்கெல்லாம் பவளப்பாறைகள் இருக்கோ எல்லா பவளப்பாறைகள்லையும் இந்த மீனை பார்க்க முடியும். நாங்கள் வந்து பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொல்லுவோம், அதாவது வண்ணாத்தி அப்படிங்கிறத தான் சொல்லுவோம். வண்ணாத்தின்னு சொன்னாக்கா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை ஆயிருக்கு. வண்ணாத்தின்னு சொல்றதை நிப்பாட்டிட்டு பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். பட்டர்ஃப்ளை மருவி பாகிஸ்தான் அப்படிங்கிற பேர் வந்துருச்சு. பட்டர்ஃப்ளை மருவி வரல, அதாவது இந்த மீனுக்கு பேரே பாகிஸ்தான் பட்டர்ஃப்ளை ஃபிஷ் அப்படிங்கிறதான் பேரு. கொஞ்சம் கொஞ்சமா விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வண்ணாத்தி, பட்டர்ஃப்ளை அதெல்லாம் விட்டுட்டு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதுக்கு பேர் வச்சாச்சு. மீனவர்கள் ஒரு மீனை அடையாளம் கண்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன், அந்த மீனுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த மீனை எப்படி அடையாளம் பார்ப்பாங்கனாக்கா, வியாபாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, மீன் வாங்குற வியாபாரிகளோ இல்ல வண்ண மீன்கள் வளர்க்குற வியாபாரிகளோ வந்து அடையாளத்தை சொல்லுவாங்க. இந்த மாதிரி கருப்பு கலர்ல இருக்கும் அந்த மீன், வாயில வந்து வெள்ளை கோடு இருக்கும், பக்கத்துலேயே சேப்பு கலர்ல கோடு போட்டிருக்கும். அந்த மாதிரி ஒரு அடையாளத்தை சொல்லி இந்த மீனுக்கு வந்து பாகிஸ்தான் அப்படிங்கிற பேரு அப்படின்னு சொல்லிட்டாங்கனாக்கா, இந்த மீனவர்களுக்கு ஏற்கனவே அந்த மீனை பத்தி ஒரு ஐடியா இருக்கும், அவங்ககிட்ட ஒரு பேர் இருக்கும், இந்த மீனா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது அவங்க வந்து பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லும்போது நாங்க வந்து வண்ணாத்தி மீனா அப்படின்னு சொல்லி கேட்போம். ஆனா வண்ணாத்தி மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் பிடிச்சி நாங்கள் கொடுப்போம். அது வந்து கலர் மீன்களுக்காண்டி போகும், வளர்ப்பு மீன்களுக்காண்டி போகும். எப்படி கொண்டுட்டு வரோம்னு சொன்னாக்கா ஒரு சின்ன மோட்டர் ஒன்று கொடுத்துருவாங்க, ஏர் மோட்டர் ஒன்று கொடுத்துருவாங்க, ஒரு பக்கெட் ஒன்று இருக்கும், அது எங்க கைவசம் இருக்கும். அந்த பக்கெட்ல வந்து மீனை பிடிக்கும் போதே கொண்டாந்து தண்ணி ஊற்றி உள்ள போட்டுருவோம். உள்ள போட்டு ஏர் மோட்டரை போட்டு விட்டுருவோம். பேட்டரியில தான் ஓடும் ஏர் மோட்டர், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஓடிட்டு இருக்கும்போது நல்ல நிலைமையில இருக்கும் மீன், இறந்து போயிடாது. கொண்டாந்து கரையில கொடுத்துட்டு காசை வாங்குவோம். இந்த பாகிஸ்தான் அப்படி தான் பழக்கப்பட்டுச்சு. ஆனால் ஏற்கனவே பழக்கம் தான் இருந்தாலும் விற்பனைக்கு பழக்கப்பட்டது ஒரு வியாபாரி மூலமாக தான் பிடிச்சி கொடுத்துட்டு கொஞ்சம் வருமானங்கள் ஓடிட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 10 வருஷம் இருக்கும், நாங்கள் வந்து சுத்தமாகவே கலர் மீன் பிடிக்கிற தொழிலையே விட்டாச்சு. நம்ம ஏர்வாடியில் வந்து இப்போ இந்த கலர் மீன் பிடிக்கிறதோ இந்த தடை செய்யப்பட்ட பொருட்களை எடுக்கிறது இந்த ஏர்வாடியில் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணிக்குள்ள இருக்கும். பாகிஸ்தான் பார்க்கணும், முள்ளி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா கடல் தண்ணிக்குள்ள இருக்கும், நீங்கள் போய் பார்க்கலாம். நான் சந்தோஷமா தெரிவிச்சுக்கிறேன்.